GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த புரட்டாசி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொன்னால் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா அஷ்டம சனியால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவங்க தான் கடகராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் விரைய குரு ஒரு பக்கம், போதாக்குறைக்கு போன மாதம் சனி சூரியன் அதோடைய சமசப்தம பார்வையும் ஏற்பட்டது. அதனால் ரொம்ப மன உளைச்சலை அனுபவிச்சுங்க. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குதே அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதெல்லாம் போன மாதம் அதிகமாகவே இருந்தது. ஆனால் இந்த மாதம் நீங்கள் திட்டமிட்டபடி காரியங்களை செயலாற்ற முடியும். அதுவே மிகப்பெரிய பலத்தை கடகராசிக்கு சேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் குரு பார்வையை வாங்குறதும், சூரியன் உங்களுடைய தனாதிபதி சூரியன் உங்களுக்கு ஆதாய ஸ்தானத்தில் 3ஆம் இடத்துல போய் அமர்றதும் மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். கவர்மெண்ட்ல வேலை செய்கிறவங்களுக்கு பெரிய நிம்மதியான மாதமாக இது இருக்கும். அதே சமயம் வெளிச்சம் சம்பந்தப்பட்ட தொழில், மின்சாரம் சம்பந்தப்பட்ட தொழில், பேட்டரி சம்பந்தப்பட்ட தொழில், இதில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், இதில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலான ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதில் பணிபுரியறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த தொழில் வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்களாலும் சரி, அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை உண்டு பண்ணும். ஆனால் அஷ்டம சனியோட தாக்கம் இன்னும் இருக்கிறதுனால நீங்கள் வேலை செய்கிற இடத்துல விட்டு கொடுத்து தான் போகணும். சக ஊழியர்கள்கிட்ட எச்சரிக்கையை நீங்கள் காட்டி தான் ஆகணும். குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள்லாம் நீங்கி சந்தோஷம் பழையபடி திரும்புகிற நேரம் இதுன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு உள்ள இருந்த கருத்து வேறுபாடு கொஞ்சமாக நீங்கி மனமகிழ்வு அது உண்டு பண்ணும். குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தெரியும். பழையபடியே அவங்க ஆரோக்கியம் பாதிக்கப்படுறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. இருந்தாலும் கூட அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எப்பயுமே எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டம சனியுடைய தாக்கம் முதல்ல உங்களுடைய பிள்ளைகளை தான் பாதிக்கும். அதனால் அவங்க மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கிறது நல்லது தான். மந்தத்தனம் தோன்றக்கூடாது அவங்ககிட்ட. அதே சமயம் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டாங்க. உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பழைய மாதிரி அவஸ்தைகள் கொஞ்சம் குறையும். அக்டோபர் 8ஆம் தேதிக்கு மேலே இன்னும் அந்த ஆரோக்கியம் கூடுன்னு சொல்லலாம். ஆனால் அக்டோபர் 8ஆம் தேதிக்கு மேலே அலைச்சல் திருச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் தான். ஏன்னா ஜென்ம குருவா அதிசார குரு வர்றதுனால நிறைய அலைச்சல் திருச்சல் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுடைய பூர்வ புண்ணியத குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நன்மைகளும் கூட சேர்ந்தே நடக்கும். தாயோடைய தேக ஆரோக்கியத்தில் அக்டோபர் 10 வரைக்கும் மெலிதான ஒரு எச்சரிக்கை தேவை.
பயப்படும்படியாக இருக்காது. ஆனாலும் ஒரு மெலிதான எச்சரிக்கை தேவைப்படும். தந்தையோட ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, அதற்கு பிறகு விளையாட்டுத் துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப ஊக்கமான மாதமாக இருக்கும்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலேருந்து நல்ல தகவல்கள் வரலாம். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா ஏற்படலாம். வெளிநாட்டிலேருந்து நல்ல தகவல்களும் வரலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வாராகி, துர்கா, முருகன், தட்சிணாமூர்த்தி. இதில் வாராகிக்கு துர்காவுக்கு நீங்கள் விளக்கிடுறது மிகுந்த விசேஷம். குறிப்பாக பல்லூர் வாராகிக்கு நீங்கள் தேங்காயிலையோ அல்லது பூசணிக்காயிலையோ விளக்கேற்றுறது உங்களுக்கு பல சிக்கல்களை தீர்க்கும்.